Hi viewers, welcome to Kiki cooking. சமையல்ன்றது வந்து ஒரு கலை தாங்க. அது வந்து ரொம்பவுமே வந்து எல்லாருக்குமே வந்து சைவம், அசைவம், இனிப்புகள், காரங்கள்னு வந்து எந்த வகையான உணவாக இருந்தாலுமே அதில் செய்கிற ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் மூலமாகவே வந்து சமையலை வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி மாற்ற முடியுங்க. அதே போல் சாம்பாரில் வந்து சின்ன சின்ன டேஸ்ட் நீங்கள் சேஞ்ச் பண்ணி போட்டிங்கனாலுமே அதில் இருக்க டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். இது போல் வந்து உங்கள் சமையலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா டிப்ஸுமே வந்து நம்மளோட சேனலில் கொடுத்துருக்கோங்க. இதில் இருக்க எல்லா டிப்ஸுமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாகவும் உங்கள் வீட்டில் உங்களுடைய சமையலை வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக செய்யறதுக்கு யூஸ் ஆனதாகவும் இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டிப், நம்ம வீட்டில் வந்து தோசை சுடும்போது எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை தாங்க இது. தோசை கல்லில் வந்து மாவை ஒட்டிக்கிட்டு தோசை சரியாகவே வராமல் இருக்குங்க. அதுக்கு நான் ஒரு நல்ல ஒரு டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். நீங்கள் இது போல் வந்து வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை கொஞ்சம் லைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டு கூடவே வந்து கொஞ்சமாக வந்து புளி, குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுற புளியை வந்து எடுத்துகிட்டு இது போல் துணியில் கட்டி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது போல் நான் வந்து ஒரு துணியில் போட்டு கட்டி எடுத்துக்கிட்டேங்க. காட்டன் கிளாத் இருந்தால் ரொம்பவுமே நல்லது. இது நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தோசை சுடும்பொழுது தோசை கல்லில் ஒட்டாமல் உங்களுக்கு நல்ல மொறு மொறுன்னு டேஸ்ட்டான தோசை சுடுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மேலும் இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுட்டு எப்படி ஒரு டூ வீக்ஸ் கூட நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். கொஞ்சமாக புளியும் அதில் இருக்கிற அந்த வெங்காயத்தோட சாருமே வந்து சேர்ந்து இதில் நல்லா தேய்ச்சி விடும்பொழுது உங்களுக்கு தோசைக்கல்லில் ஒட்டாமல் தோசை வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் இந்த போல் மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் வந்து எங்கள் வீட்டில் தோசை சுடுறேன். இப்படி சுடும்பொழுது ஒட்டாமல் எப்படி நைஸாக தோசை மொறு மொறுன்னு கிடைக்குது பாருங்கள். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் ஒட்டாமல் தோசை சுடுங்க. நெக்ஸ்ட் டிப், முருங்கைக்காய் வந்து நம்ம அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கும் பொழுது அது சீக்கிரமாகவே வந்து கெட்டு போயிடுங்க. அது வந்து அடுத்த டைம் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு இல்லாத போல் ஆகிடும். அதனால் இதை எப்படி நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கலான்னா சின்ன சின்ன துண்டுகளாக வாங்கி வந்ததுமே இது போல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது போல் வந்து நம்ம குழம்புல போடுறதுக்கு ஏற்ற வகையில் நீங்கள் எந்த சைஸில் போடுவீங்களோ அந்த சைஸ்க்கு முருங்கைக்காயை நல்லா வந்து நீங்கள் ஃபைன் கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி இதை கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. எடுத்துகிட்டு இது போல் ஒரு பாக்ஸ் நல்லா வந்து காற்று போகாத நல்லா கண்டெய்னர் பாக்ஸாக எடுத்துகிட்டு அதில் வந்து போட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இப்படி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்பொழுது அது எவ்வளோ நாளானாலுமே நீங்கள் தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கெட்டு போகாமல் இருக்குங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்த முருங்கைக்காயெல்லாம் வந்து இது போல் மெத்தடில் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும்பொழுது நீங்கள் ஒன் மந்த் ஆனாலுமே அது வந்து கெட்டு போகாது. சுருங்கி உங்களுக்கு அந்த தோலெல்லாம் சுருங்கி யூஸ் பண்ண முடியாத அளவில் ஆகாது. உங்களுக்கு எப்போ சமையல் செஞ்சாலும் இது போல் வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப், காய்கறிகளை நீங்கள் வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் எப்படி வந்து நீங்கள் பதப்படுத்துவீங்கன்றதை பற்றி நான் உங்களுக்கு இந்த டிப்ஸில் சொல்ல போகிறேங்க.
நம்ம இது போல் வந்து மார்க்கெட்லேருந்து காய்கறிலாம் வாங்கிட்டு வந்ததோ அதை வந்து நல்லா வந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா தண்ணியில் நீங்கள் வந்து போட்டு நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்து இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கணுங்க. இது கூட வந்து வினிகர் இல்லைன்னா உப்பு வந்து சேர்த்து கழுவலாம். இது போல் வந்து காய்கறிகளை வந்து பூச்சி நச்சுக்கள், பெஸ்டிசைட்ஸ் இதெல்லாமே இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சமாக வந்து வினிகர், உப்பு இதெல்லாம் சேர்த்து நீங்கள் நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கும் பொழுது ரொம்பவுமே வந்து நல்லதுங்க. இது போல் இருக்கும்பொழுது அதில் பூச்சி புழு இது போல் வந்து எது இருந்தாலுமே அதில் வந்து செத்து போயிடும். இது போல் காய்கறிகளை வந்து நல்லா நீங்கள் ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துட்டு காற்றோட்டம் உள்ள நல்ல ஒரு பைகளில் வந்து நீங்கள் துணி பைகளில் வச்சிங்கன்னு சொன்னால் ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. பழுத்த தக்காளி, வாழைக்காய் இதெல்லாமே வந்து நீங்கள் தேவைக்கேற்ப மட்டுமே வந்து வெட்டி வச்சுக்கணுங்க. அது போல் காய்கள்லாம் வந்து காயாக இருக்கும்பொழுது நல்லா வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம சாம்பார் செய்யும் பொழுது அது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு வந்து தேவையான டிப்ஸ்லாம் இப்போ வந்து சொல்ல போகிறாங்க. அது போல் பருப்பு வந்து நம்ம வேக வைக்கும்பொழுது உப்பு போட்டு சில பேர் வந்து வேக வைப்பாங்க. அது வந்து ரொம்ப தப்புங்க. நீங்கள் வந்து உப்பு போட்டு வேக வைக்கக்கூடாது. நீங்கள் தனியாக வந்து நீங்கள் உப்பு இல்லாமல் கொஞ்சமாக வந்து ஜீரகம், பெருங்காயம் இது மட்டும்தான் நீங்கள் போட்டு இது கூட ஆட் பண்ணணும். அதே போல் பூண்டுமே வந்து ஆட் பண்ணி நீங்கள் வேக வைக்கணும். உப்பு இல்லாமல் தான் வந்து வேக வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து டேஸ்ட்டு வந்து உங்கள் சாம்பாருக்கு கொடுக்கும். இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் வந்து நீங்கள் ஆட் பண்ணும்பொழுது பருப்பு வந்து ரொம்பவுமே வந்து சாஃப்டாக வந்து உங்களுக்கு நல்லா வெந்து கிடச்சிடுங்க. இப்படி இருக்கும்போது கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் கூட இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் வந்து பெருங்காயெல்லாம் ஆட் பண்ணுறதுனால கேஸ் ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். பருப்புமே வந்து ஒரு half an hour to one hour நல்லா வந்து ஊறி இருந்ததுன்னு சொன்னால் சாம்பார் வந்து ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. அதே போல் இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கறதுக்கு தாளிக்கும் போது கடுகு, பெருங்காயம் இதை வந்து நீங்கள் தவற விட்டுறாதீங்க. கடுகு கொஞ்சம் நல்ல பெருங்காயம் சேர்த்து நீங்கள் மஞ்சத்தூளும் சேர்க்கும்பொழுது ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு வாசனையோட சாம்பார் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சாம்பார் மசாலா வந்து நீங்கள் கடையில் வாங்கி வைக்கும்போது அது டேஸ்ட் வந்து அவ்வளோவா கொடுக்காது. நம்ம வீட்லேயே வந்து சாம்பார் பொடி வந்து நீங்கள் ரெடி பண்ணி சேர்க்கணுங்க. அதுக்கு நீங்கள் என்னென்னலாம் செய்யலான்னா மிளகாய், தனியா, துவரம் பருப்பு, கடலை பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் வந்து நல்லா வறுத்து அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வீட்லேயே வந்து ஈஸியாக வந்து சாம்பார் பொடி ரெடி பண்ணிட முடியும். இதை நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது அதிக அளவு டேஸ்ட்டுள்ளே சாம்பார் உங்களால் வந்து செய்ய முடியுங்க. சாம்பாரை வந்து தாளிக்கும் பொழுது கொஞ்சமாக வந்து வரமிளகாய், அதாவது காஞ்ச மிளகாய் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதையுமே நீங்கள் வந்து ஆட் பண்ணி நீங்கள் தாளித்து கொட்டும் பொழுது இன்னுமே டேஸ்ட்டை வந்து உங்கள் சாம்பாருக்கு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வீட்டில் வந்து ரவை வந்து நம்ம வறுப்போம் இல்லைங்களா? அப்போ வந்து எல்லாருமே வந்து செய்கிற தப்பு என்னென்னா, ரவையை வந்து நல்லா வந்து வறுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒன்றோட வந்து ஒன்று ஒட்டி, கேசரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் உப்புமா செய்கிறதா இருந்தாலுமே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிச்சின்னு சொன்னால் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, தேவையில்லாமல் பிரச்சனை வரும். அதனால நீங்கள் கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றி கூட இது போல் வந்து ரவையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நீங்கள் கொஞ்சம் அதிக அளவில் வந்து ரவை வந்து வாங்கி வச்சுட்டிங்கன்னு சொன்னால் இது போல் வந்து வறுத்து வைக்கும்பொழுது புழு பூச்சி வண்டு இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா நான் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். கரண்டியில் கூட ஒட்டலை. இங்கே பாருங்கள், இப்படி மணல் மணலாக நல்லா வந்து எப்படி இருக்குது பாருங்கள், ஒட்டவே ஒட்டாத நல்லா வந்து ரவை வந்துடுச்சு. இது வந்து நீங்கள் கேசரி செஞ்சாலும் சரிதான், உப்புமா செஞ்சாலும் சரிதான், ஒட்டாமல் உங்களுக்கு நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணும்பொழுது அது சீக்கிரமாகவே வந்து கருத்துடுங்க. ஆனால் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மெதுவாக வந்து கிளறி கிளறி விட்டுக்கும் பொழுது அது கருத்தும் போகாது, உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இது போல் வந்து ரவா உப்புமா செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது போல் நான் வந்து நல்லா வந்து ஒட்டாத ரவையை வறுத்து எடுத்துகிட்டு இப்போ நான் உப்புமா செஞ்சிட்ருக்கேன். அதே போல் உப்புமா செய்யும்பொழுது நம்ம கடைசியில் வந்து நல்லா தண்ணி கொதித்ததும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம வந்து ரவையை அது கூட வந்து ஆட் பண்ணணும். இல்லைன்னு சொன்னால் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் கொட்டி நம்ம கிளறும் பொழுது இங்கே பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டான உப்புமா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக ரவையை வந்து எப்படி செய்யுதுன்றது தெரிஞ்சிட்ருப்பீங்க. நெக்ஸ்ட் டிப், நம்ம முருங்கைக்காயை வந்து இது போல் வந்து நல்ல சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இது போல் சின்ன கண்டெய்னரில் போட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது எவ்வளோ தான் வந்து ஒன் மந்த் ஆனாலுமே வந்து இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாமல் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இங்கே பாருங்கள், முருங்கைக்காயெல்லாம் வந்து நீங்கள் இது போல் வந்து பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கும்போது நீங்கள் எப்போ தேவைப்படுமோ அப்போ எடுத்து நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து வீட்டில் வந்து நூடுல்ஸ் செய்யும்பொழுது நம்ம அதை வந்து அதிக நேரம் வந்து நீங்கள் வந்து வேக வைக்கக்கூடாதுங்க. அப்படி வேக வச்சிங்கன்னு சொன்னால் ஓவர் குக் ஆகிடும். இது போல் நம்ம வந்து தண்ணியில் போட்டு நம்ம வேக வைக்கும்போது அந்த தண்ணியில் வந்து உப்பும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து வேக வச்சிங்கன்னா ஒன்றுத்தோட ஒன்று ஒட்டாமல் நூடுல்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே போல் நம்ம நூடுல்ஸ்க்கு வந்து soya sauce, chilli sauce, tomato சாஸ்லாம் வந்து நம்ம சரியான அளவில் ஒரே பதத்தில் வந்து கலக்கணும். இல்லைன்னு சொன்னால் அது வந்து அந்த அளவு டேஸ்ட் வந்து கெட்டுடும். இது கூடவே வந்து சில்லி பவுடர் இல்லாமல் வந்து வெறும் மிளகு தூளுமே நீங்கள் பிளாக் பெப்பர் இதெல்லாம் சேர்த்தீங்கன்னு சொன்னால் ஜீரணத்துக்கும் ரொம்ப நல்லது, அதுக்கு ஒரு தனி டேஸ்ட்டுமே வந்து கொடுக்கும். இது போல் நம்ம நூடுல்ஸ் வந்து வதக்கும் பொழுது நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணுங்க. இல்லைன்னு சொன்னால் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. இப்படி செய்யப்படுற நூடுல்ஸ் வந்து மிளகுத்தூளும் கொஞ்சமாக வந்து தக்காளி சாஸும் ஆட் பண்ணும்போது குழந்தைகள் வந்து ரொம்பவுமே வந்து விரும்பி சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி ரொம்ப டேஸ்டான நூடுல்ஸ் நீங்கள் செய்ய முடியும். நெக்ஸ்ட் டிப், நம்ம காலையில் வந்து சமையல் செய்கிற அவசரத்தில் புளி ஊற வைக்க மறந்துட்டோம்னு சொன்னால் நம்ம இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கூட வந்து நீங்கள் கொஞ்சமாக வந்து சுடு தண்ணி எடுத்து நீங்கள் ஆட் பண்ணும்பொழுது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து புளி வந்து ஊறி உங்களுக்கு வந்து கிடச்சிடும். இங்கே பாருங்கள், நான் இப்போ தான் வந்து சமையல் செஞ்சுட்டே இருக்கேன், ஆனால் புளியை மறந்துட்டேன். இந்த டைமில் வந்து நீங்கள் சாதம் வந்து கொதிச்சிட்டு இருக்குது, அது வந்து அந்த தண்ணியை கூட நீங்கள் ஆட் பண்ணும்பொழுது இன்னுமே குழம்புக்கு டேஸ்ட் அதிகமாகவும் கொடுக்கும். அதே போல் இந்த சுடு தண்ணியில் நம்ம ஈஸியாகவே வந்து புளி ஊறி உங்களுக்கு வந்து கிடச்சிரும். கண்டிப்பாக இனிமேல் இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது கூட வந்து கொஞ்சமாக வந்து உப்பு நீங்கள் ஆட் பண்ணி வைக்கும்பொழுது குழம்பு வந்து உங்களுக்கு இன்னும் அதிக அளவு டேஸ்ட்டை கொடுக்கறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக உங்களால் வந்து சமையலை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். என்ன வியூவர்ஸ், நான் சொல்லியிருக்கிற எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பிடிச்சிருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் உங்களுக்கு பயனுள்ள நல்ல டிப்ஸ் எல்லாமே வந்து சொல்லுங்கள். இது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் பயனுள்ள தகவல் எல்லாமே நீங்கள் பெறுறதுக்கு நம்மளுடைய சேனலை Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.